ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியாவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அதுவும் இந்திய ராணுவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் இந்தியா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் அடைஞ்சதுன்னு தெரியும். ஆனா இந்திய ராணுவம் எப்படி நமக்கு உருவாச்சு, அது இந்திய ராணுவம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து இன்னை வரைக்கும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சு எந்த மாதிரியான சாதனைகளை செஞ்சிருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, எதனால பிரச்சனை வந்தது, காஷ்மீர் எதுக்கு ஒரு தீர் எதனால ஒரு தீர்க்கப்படாத பிரச்சனையா அவங்க பாக்குறாங்க, நம்மளோட பகுதி அது, எதனால அவங்க அது தீர்க்கப்படாத பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்றத பத்திய முக்கியமான விஷயங்களும் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாங்க பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Nineteen forty seven August fifteen அன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஆகஸ்ட் ஃபோர்டீன் அன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியால இருந்து பிரிஞ்சு தனி நாடா, சுதந்திரமான நாடா அறிவிக்கப்படுது. நாடுகள் பிரிஞ்சது மட்டும் நமக்கு தெரியும், பார்ட்டிஷன் தெரியும். ஆனா ராணுவங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ராணுவம் அப்படின்ற பேர்ல சுமார் நாலு லட்சம் வீரர்கள் இருந்தாங்க. பார்ட்டிஷனுக்கு அப்புறமா இந்த பிரிட்டிஷ் ராணுவமானது ரெண்டா பிரிக்கப்படுது. ஒன்று இந்திய ராணுவம், மற்றொன்று பாகிஸ்தான் ராணுவம். இந்திய ராணுவத்துக்கு சுமார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வீரர்கள் பங்களிச்சு தராங்க. மிச்சம் இருக்கிற ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சில ட்ரைனிங் சென்டர்ஸ், ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி இதெல்லாமே பெரும்பாலும் இந்தியாவுக்கு வருது. காம்பேக்ட் யூனிட், அதாச்சும் நேருக்கு நேர் சண்டை போற ராணுவ வீரர்களை கொண்ட அந்த காம்பேக்ட் யூனிட் இருக்கு இல்லையா, அது வந்து பெரும்பாலும் பாகிஸ்தானுக்கு தான் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் சைட்ல லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் அந்த ராணுவ தடா தளவாடங்கள் கம்மியா இருக்கிறதுனால அது கொஞ்சம் வீக்கான ஒரு ராணுவமாகவே பார்க்கப்பட்டது. அடுத்ததா நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவோட இந்திய அரசோட கண்ணோட்டம் எப்படி இருந்ததுன்னா, இந்திய நாட்டோட பொருளாதாரத்தை எப்படி முன்னுக்கு கொண்டு வர்றது, உள்கட்டமைப்பு வசதிகளை எப்படி நம்ம மேம்படுத்துறது, அந்த மாதிரி நோக்கத்துல இருந்தாங்க. ஆனா பாகிஸ்தானோட குறுக்கு புத்தி என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாச்சும் காஷ்மீரை நம்மளோட நாட்டோட சேர்த்துக்கணும், அதாச்சும் பாகிஸ்தானோட சேர்த்துக்கணும் அப்படின்றதோ அவங்களோட நோக்கமா இருந்தது. ஏன்னு சொன்னா, காஷ்மீரானது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகும் ஒரு தனி ராஜ்யமா தான் இருந்தது. அதாச்சும் ராஜா ஹரிசிங் அப்படின்றவரு காஷ்மீரை ஒரு தனி ராஜ்யமா தான் வச்சுட்டு இருந்தாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் சுதந்திரம் அடைஞ்சது ஆகஸ்ட்ல, இந்த அக்டோபர் மாசம் பாத்தீங்கன்னா இது ஒரு பிரச்சனை உருவாகுது. என்னன்னா, பாகிஸ்தான் எப்படியாச்சும் காஷ்மீரை ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க நாட்டுல இருக்கிற பழங்குடி மக்கள், பஷ்தூன் பழங்குடி மக்களை தூண்டி காஷ்மீருக்குள்ள ஊடுருவல் செய்யறாங்க. அந்த ஊடுருவல்காரங்க என்ன பண்றாங்க, அவங்களோட இலக்கு என்னன்னா ஸ்ரீநகரை கைப்பற்றணுன்றதா அவங்களோட இலக்கா இருக்கு. ஆனா அவங்க ஊடுருவல் பாரமுல்லாவை அடையும் பொழுது அவங்களோட நோக்கம் மாறிடுது. ஏன்னா அங்க இருக்க மக்களோட செல்வ செழிப்பு பார்த்து அதெல்லாம் கொள்ளடிக்கிற பிரச்சனை, கொள்ளடிக்கிற நோக்கத்தோட அவங்க எல்லாத்தையும் கொள்ளடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை ராஜா ஹரிசிங் பாக்குறாரு, உன்னிப்பா கவனிச்சு இது நம்மளால தனியா செய்ய முடியாது அப்படின்ற ஒரு இது முடிவுக்கு அவர் வந்து உடனே என்ன பண்றாருன்னா இந்திய அரசாங்கத்தோட ஒரு ஒப்பந்தத்தை போடுறாரு. அது என்னன்னா காஷ்மீரை இந்திய அரசாங்கத்தோட ஒருங்கிணைந்த பகுதியா இணைக்கிறதுக்கு அவரு சம்மதம் தெரிவிச்சு கையெழுத்து போடுறாரு. இந்த ஈவெண்ட் நடக்கிறது பாத்தீங்கன்னா nineteen forty seven October twenty six. So October twenty six nineteen forty செவனுக்கு அப்புறமா காஷ்மீர் ஆனது இந்தியாவோட அதிகாரப்பூர்வமான ஒரு ஒருங்கிணைந்த பகுதியா சேர்க்கப்படுது. உடனே இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா இந்திய ராணுவத்தை காஷ்மீருக்கு அனுப்பிச்சு அங்க ஒரு அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வராங்க. அந்த போராட்டத்துல இந்தியா சார்பில் சுமார் ஆயிரம் பேர்கள் கொல்லப்படுறாங்க, சுமார் மூவாயிரம் பேர்கள் சம அளவுல காயம் காயமடைகிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் சைட்ல ஒரு ஆறாயிரம் பேர்கிட்ட கொல்லப்படுறாங்க, ஒரு பதிமூணாயிரம் பேர்கிட்ட கொல்லப்படுற காயமுடுறாங்க. இந்த நிகழ்வானது ஐநா வரைக்கும் போகும் பொழுது ஐநாவோட தலையீடு நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல வந்து அங்க ஒரு எல்லை கோடு வரைகிறாங்க. இதுவே பின்னாடி சிம்லா ஒப்பந்தம் நைன்டீன் செவன்டி டூல வர சிம்லா ஒப்பந்தத்துக்கு பிறகு இரு நாடுகள், அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானுமே இதை லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு எல்லை கோடா ஏத்துக்கிறாங்க. இப்படியா வந்து இந்தியாவோட முதல் காஷ்மீர் போர், இந்தியா பாகிஸ்தானோட முதல் காஷ்மீர் போர் முடிவுக்கு வருது. அடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இந்தியாவுக்கு வேற ஒரு பிரச்சனை உருவாகுது. அந்த பிரச்சனை எங்கன்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருந்து உருவாகுது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு சுமார் ஐநூத்தி அறுபத்தஞ்சு சமஸ்தானங்களா தனித்தனியாக பிரிஞ்சிருந்தது. அப்போ எல்லா சமஸ்தானங்களும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒன்றா சேர்க்கும் பொழுது கடைசி அந்த ஹைதராபாத் மட்டும் இந்தியாவோட சேரவும் தயாரா இல்லை, அதே மாதிரி பாகிஸ்தானோட சேரவும் தயாரா இல்லை. அவங்க தனி நாடாவே இருக்கு, தனி சாம்ராஜ்யமாவே இருக்க அவங்க விருப்பப்படுறாங்க. ஆனாலும் என்ன பிரச்சனைனா ஹைதராபாத் இருக்கிறது இந்தியாவுக்கு உள்ள இருக்கிறதுனால அங்க ராஷ்டிரகர் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயுதப்படை வீரர்கள். அவங்களால உள்நாட்டு ஒரு பயம், ஒரு ஒரு த்ரெட்டாவே இந்தியா அதை பார்த்துச்சு. எனவே என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் ஹைதராபாத்தை இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியா மாத்தணும் அப்படின்றத சர்தார் வல்லபாய் பட்டேலோட நோக்கமா இருக்கு. இதை வந்து அவரு அரசுக்கு பரிந்துரை பண்றாரு. அந்த நாள்ல பிரதம மந்திரியா இருக்கிற ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒரு ஆபரேஷனுக்கு உத்தரவிடுறாரு. அந்த ஆபரேஷன் பேரு ஆபரேஷன் போலோ. என்னன்னு பாத்தீங்கன்னா இது நடக்கிறது செப்டம்பர் பதிமூணாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினேழு நாள் பதினேழாம் தேதி வரைக்கும் அஞ்சு நாள் மட்டுமே இந்த போர் நடக்குது, இந்த ஆபரேஷன் நடக்குது. இந்த ஆபரேஷன்ல இந்திய ராணுவத்தோட கெடுபிடியை தாக்கு பிடிக்க முடியாத ஹைதராபாத் நிஜாம் என்ன பண்றாருன்னா மீர் உஸ்மான் அலி அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா இந்தியாவோட ஹைதராபாத்தை சேர்க்கறதுக்கு தயாராகிறாரு, சரணடைகிறாரு. அன்று முதல் அதாச்சும் செப்டம்பர் பதினேழு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அதன் பிறகு இந்த ஆபரேஷன் போலோ மூலமா ஹைதராபாத் இந்தியாவோட அதிகாரப்பூர்வமா இணையுது. இது இந்தியாவோட முதல் வெற்றி அப்படின்னே பார்க்கலாம். அதாச்சும் சுதந்திரம் கிடைச்ச அந்த ஒரு அடுத்த வருஷம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து ஃபார்ட்டி எயிட்குள்ளவே இந்தியா ராணுவம் சந்திச்ச ஒரு வெற்றி வெற்றியான போருன்னே சொல்லலாம். இனி அடுத்ததாக நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல அதே காலகட்டத்துல இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸை உருவாக்குறாங்க. ஒரு சிறிய அளவிலான ஏர்ஃபோர்ஸ் உருவாக்குறாங்க. இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, ஆசியாவிலே முதல் முறையாக இந்தியா யூகேல இருந்து வேம்பயர் ஜெட் ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்கி நமக்கு நம்மளோட ஏர்ஃபோர்ஸ்ல சேர்க்கிறாங்க. இதுவே ஆசியாவோட முதல் ஃபைட்டர் ஜெட்ஸ்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா யூகேல இருந்து அவங்க அந்த லைசன்ஸ் வாங்கிட்டு இந்தியாவிலே அந்த லைசன்ஸ் வெர்ஷனா ப்ரொடக்ஷன் பண்ணவும் ஹெச்ஏஎல், நம்மளோட ஹெச்ஏஎல் நிறுவனம் அதை தயாரிச்சு இந்திய ராணுவத்துக்கு வழங்க ஆரம்பிக்கும். நைன்டீன் ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இந்தியாவோட இராணுவ தலைமை தளபதி பதவி பிரிட்டிஷ் அதிகாரிகள் அதிகாரிகளோட கையில தான் இருந்தது. அது அவர்கள் இந்திய அதிகாரிகளுக்கு தர மறுத்தாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இந்தியாவோட தீவிர முன்னெடுப்பு பேச்சுவார்த்தையோட முன்னெடுப்பு மூலமா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல முதல் இராணுவ தலைமை தளபதியா கே என் காரியப்பா அவர்கள் நியமிக்கப்படுறாங்க. இது இந்திய இராணுவத்தோட ஒரு முக்கியமான மைல்கல்லாக நம்ம பார்க்கலாம். அதே காலகட்டத்துல இந்திய நேவியும் உருவாக்கப்படுது. இனி அடுத்தது நைன்டீன் ஃபிஃப்டி ரொம்ப முக்கியமான வருஷம். நைன்டீன் ஃபிஃப்டில ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு இந்தியா தனது அரசியல் அமைப்பு சாசனத்தை பாராளுமன்றத்துல தாக்கல் பண்றாங்க. அதன் பிறகு இந்த இந்திய இராணுவம் நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்படுது. அதன் பிறகாக பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா, வீர் சக்ரா போன்ற கேலண்டரி விருதுகளும் நமக்கு உருவாக்குறாங்க. நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துல உருவாக்குறாங்க. இது நைன்டீன் பிப்டிஸ்ல. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டிஸ்ல நம்மளோட இராணுவம் வந்து ஏர்ஃபோர்ஸ்ல முக்கியமா கான்சன்ட்ரேட் பண்ணி அதை இன்னும் பெரிய அளவுக்கு கொண்டு போறாங்க. அடுத்ததா நைன்டீன் பிப்டில இருந்து சிக்ஸ்டி வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு போர்கள் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே அது ஒரு அமைதியான ஒரு காலமா தான் பார்க்கப்பட்டது. ஆனா அந்த அமைதியான சூழ்நிலை எதுன்னா புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி போல. ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூல சைனா கூட நமக்கு நடந்த ஒரு கிளாஷ்ல நமக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சி, நாம சில விஷயங்களை, அதாச்சும் இந்திய அரசாங்கமும் இந்திய ராணுவமும் சில விஷயங்களை முன்கூட்டியே கணிக்க தவறுனதுனாலதான் அப்படின்றது தான் வந்து பெரும்பாலோட ஜியோ பாலிட்டிக்ஸ்ல நிபுணர்களோட கருத்தாவும் இருக்குது. நைன்டீன் பிப்டி நைன்ல Dalai Lama இந்தியாவில அடைக்கலம் புகுறாரு. இது சீனாவுக்கு சுத்தமா பிடிக்கல. அதன் பிறகு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையுமே தோல்வியில தான் முடியுது. இதோட ரிசல்ட் என்னவா இருந்ததுன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூல இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு போர் சூழலை உருவாக்கிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த போர் சூழலை, இந்த சதி திட்டங்களை, அதாச்சும் அக்சாஷன்ல போட்ட ரோடு, இந்த மாதிரி விஷயங்களை இந்திய ராணுவமும் சரி இந்திய அரசும் சரி முன்கூட்டியே கணிக்க தவறித்து தவறியதுன்னே சொல்லலாம். இதோட ரிசல்ட் என்னவா இருந்ததுன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவமாவே இருந்தது. அதுல இருந்து இந்தியா என்ன பாடங்களை கத்துக்கிச்சு அப்படின்றத இனி அடுத்து வரப்போற போற தொடர் வீடியோல நான் போட சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இனி அடுத்த நைன்டீன் சிக்ஸ்டி டு செவன்டி வரைக்கும் உள்ள காலகட்டத்துல இந்திய ராணுவத்தோட சாதனைகளும் அதோட வளர்ச்சி என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எல்கே. நன்றி.